இன்றைய காணொலியை பவானி ஆற்றில் வழக்கம் போல் நான் பதிவு பண்ணுற அதே இடத்துல தான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா நமக்கு எல்லா இடத்துலையும் காணொலியை வந்து கேமரா வச்சு பதிவு பண்ண முடியாது. சில இடத்துல சேறுகள் இருக்கும், நீரோட்டம் அதிகமாக இருக்கும். ஆனால் மீன்கள் பதிவாகிறதுங்கிறது ஒரு ஒரு காணொலிக்கும் மாறுபடும். இந்த காணொலியில் நான் கொஞ்சம் உணவுப் பொருட்களை தண்ணீரில் குளிச்சு என்னென்ன மீன்கள் வருது அப்படின்னு பார்க்கலான்னு வச்சுட்டு காணொலியை பதிவு பண்ணேன். வழக்கம் போல் வந்த மீன்கள் தான் வந்தது. ஆனால் ஒரு ஒருத்தரோட செயல்பாடுங்கிறது மாறுபடும். சில சமயம் அளவில் பெரிய மீன்கள் வரும், சில சமயம் சிறிய மீன்கள் மட்டுமே வரும். ஆனால் அதிகமாக உணவுப் பொருட்களை வைக்கும் பொழுது தண்ணீரை கலக்கி நம்ம காணொலியவே பதிவு பண்ணுறதுக்கு இல்லாமல் மாற்றிரும். ஆனால் நல்ல வேளையாக கொஞ்ச நேரத்திலேயே பெரிய மீன்களும் வர ஆரம்பிச்சுது. இந்த காணொலியும் ஓரளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிடத்துக்கு நிறையா மீன்களோட பதிவு பண்ணியிருக்கேன். முழு காணொலியும் பாருங்கள். கடந்த வாரங்கள்லேயும் நிறையா மீன் சம்மந்தப்பட்ட காணொலியும் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த காணொலியும் பொறுமையாக பாருங்கள். மீன்கள் காணொலியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வீடியோ குவாலிட்டியை அதிகமாக வச்சு, அதாவது 480 பிக்சலுக்கு மேலே வச்சு பார்க்கும்போது மீன்கள் தெளிவாக தெரியும். ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன்.